ஸோ இந்த பாகிஸ்தான்லேருந்து வந்த இராணுவ அதிகாரிகள், அதுக்கப்புறம் அந்த உளவுத்துறை அதிகாரிகள்லாம் யூனுஸை, ஏன்னா அவருடைய கைப்பாவை இது வந்து மோடி கையில் போயாச்சு அப்படின்னாக்கா அவ்வளோதான், பாகிஸ்தான் அவுட்டு. பாகிஸ்தான் ஏற்கனவே அவுட்டுங்க. அது வந்து இப்போ கூட நான் ரீசெண்டாக படித்தேன். அதில் வந்து ஒரு ஃபசலுர் ரஹ்மான் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தான் பாக்கி, அவங்க மட்டும் அந்த பலூச்சிஸ்தானில் ஒன்றா சேர்ந்துட்டாங்கனாக்கா பலூச்சிஸ்தான் தனியாக கழண்டுக்கும் பாகிஸ்தான்லேருந்து. இப்போ முந்தானத்துக்கு படித்தேன் நான் அந்த மாதிரி. அது அப்புறமா பார்க்கலாம் நம்ம வேற வீடியோ என்ன அங்கே ஆகிட்டு இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு பாகிஸ்தானை பற்றி நம்ம பேசி, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் சரி, இப்போ இவங்க வந்து எப்படியாவது அவரை வந்து தக்க வச்சா தான் தன்னுடைய வேலை ஆகணும். அதோட இல்லாமல் என்னன்னா, அந்த ஜெய்ஷே இஸ்லாமின்னு அங்கே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்குது. அதனுடைய தாயகம் வந்து பாகிஸ்தான் தான். அது இதோட பிரான்ச்சு தான் இங்கே இருக்குது. ஸோ அவங்களெல்லாம் வேற இது பண்ணிட்டு ஸ்டூடெண்ட் லீடர்ஸ் எல்லாரையும் பார்த்து பார்த்து பேசி கீசி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு மாதிரி. அந்த ப்ரெஷர் வேற அவருக்கு இருக்கு. ஆனாலும் இனிமேலாம் ஒன்றும் செய்ய முடியாது. பாகிஸ்தான் வந்து அவங்களுக்கே பெரிய பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் அவங்க ஒன்றும் செய்ய செய்ய முடியுமாங்கிறது தெரியல எனக்கு. சரி, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எலெக்ஷனை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு யூனுஸ். அது வந்து என்ன எதனால பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா, ஜெய்சங்கர் வந்து பங்களாதேஷினுடைய ஃபாரின் மினிஸ்டர் தான், இப்போதான் ஆட்சி இல்லை, அதனால அந்த ஃபாரின் செக்ரட்டரின்னு சொல்லுவாங்க, அவரை வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. நேராக போகல, இப்போல்லாம் எல்லாம் ஃபோனில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது நேராக போகிற அளவுக்கு அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் வந்து எவ்வளோ சீக்கிரம் எலெக்ஷன் நடத்த முடியுமோ அதெல்லாம் நடத்துங்க, வந்து இதெல்லாம் டிலேலாம் பண்ணக்கூடாது, சொல்கிறபடி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஜெய்சங்கர் வந்து பல சேனலில் வாத்தி வாத்தி நான் அந்த மாதிரி வாத்தி மாதிரி அவர் சொல்லிட்டு வந்துட்டார், நான் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னா அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி அவர் சொல்லிட்டு வந்துட்டார். அது மாதிரி அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, யூனுஸ் வந்து நான் டிசம்பர் உள்ள எலெக்ஷன் வைக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, எவ்வளோ சீக்கிரம் ஆகஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக எலெக்ஷன் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பார்க்கலாம். அதில் இப்போ இந்த எலெக்ஷன் வந்துச்சுன்னா எப்படி அவங்க கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது வந்து சில செய்திகளை படித்து தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது. முதல்ல வந்து ஷேக் ஹசீனா ஆல்ரெடி ரெடி ஆகிட்டு இருக்காங்க, bangladesh உக்கு திரும்பி போவாங்க. அவங்க பார்ட்டி இருக்குது, அவாமி லீக் பார்ட்டி இருக்குது, அந்த கேடர்ஸும் இருக்காங்க, அவங்களுடைய தொண்டர்கள் மற்றபடி தலைவர்கள்லாம் இருக்காங்க. எல்லாரையும் வச்சு அவங்க வந்து எலெக்ஷன்ல கண்டிப்பாக போட்டியிடுவாங்க. மீண்டும் bangladesh அதிபர் பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுத்து வருவாங்க அவங்க. அது ஒரு பக்கம் இருக்கு, வரலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, முகமது யூனுஸ் கிட்ட என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தேர்தல் நியாயமான முறையில் நடக்கணும். இந்த பாய்காட் பண்றது போன எலெக்ஷன்ல என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, ஜனவரியில நடந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பாய்காட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் பாய்காட் பண்ணாங்க. சும்மா ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்னு சொல்ல சின்ன சின்ன குட்டி குட்டி கட்சிகள் தான் அதுல தலையிட்டு இப்போ போட்டிட்டாங்க. பிஎன்பின்னு பங்களா நேஷனல் பார்ட்டி, கலிடா ஜியா தலைமையில் அதெல்லாம் ஒதுங்கிட்டாங்க அவங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இந்த தடவை அவங்க எல்லாருமே போட்டிடுறோம், அதெல்லாம் ஒதுங்கலாம் கூடாது, நேர்மையான வழியில எலெக்ஷன். அதுக்கப்புறம் இதுல என்ன பண்ண போறாங்கன்னா, இப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மூவ்மெண்ட் தானங்க ஆரம்பிச்சது இந்த கூத்தை எல்லாமே. இப்போ அவங்களே குழம்பி போய் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஒரு சின்ன பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்களுமே ஒரு பொலிட்டிக்கல் இது அரசியல் கட்சி மாதிரி ஆரம்பிச்சு இப்போ அவங்களும் வந்து தேர்தலில் போட்டிடுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ஷை. இது மாதிரி இன்னும் அதை தவிர பார்த்த பல கட்சிகளாக இருக்கு. இதுல முக்கியமான கட்சி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த ஷேக் ஹசீனாவோட இது அவாமி லீக், கலிடாசியாவோட பங்களா நேஷனல் பார்ட்டி, அதுக்கப்புறம் இந்த ஜெய்ஷே இஸ்லாமி, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டினுடைய பொலிட்டிக்கல் பார்ட்டி, இதுதான் இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா எலெக்ஷன் வரும். மோஸ்ட்லி வந்து ஷேக் ஹசீனா தான் வருவான்றாங்க. வந்தாங்கனாக்கா இந்தியாவுக்கு ப பல விதத்தில் நன்மையாக இருக்கும். எப்பவும் போல என்னென்ன மாதிரி நன்மை அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். டீஸ்டா ரிவர் இருக்கு இல்லையா, அந்த ரிவர்னுடைய அக்கார்டு, அதாவது அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்றது மம்தா பானர்ஜி குறுக்க விழுந்து தடுத்து ஏதோ குட்டச்சோறு பண்ணி அதை இது பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள இந்த ஷேக் ஹசீனா நாடு விட்டு வெளியே வந்ததுனால அந்த டீஸ்டா இது அக்கார்டு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த சிட்டகாங் போர்ட்டில் சில வேலைகள்லாம் இருக்கு, கட்டுமான வேலைகள் எல்லாமே, அது எல்லாமே வந்து சைனா கிட்ட கொடுக்கறதா யூனூஸ் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் திரு பாகிஸ்தான் வழியாக தான் எல்லாம், சைனா பாகிஸ்தான் எல்லாம் இந்தியாவுக்கு எகென்ஸ்ட் தானே, அதனால அந்த மாதிரி பேசினாங்க. இப்போ திருப்பி என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஷேக் ஹசீனா வந்தாக்க தீஸ்தா அக்கார்டு வந்து ச சரியானபடி வந்துடும். அதே மாதிரி போர்ட் எல்லாம் மெயின்டைன் பண்றது, கட்டுமானங்கள், அது எல்லாமே நம்ம இந்திய கம்பெனிக்கு வந்து கம்பெனிகளில் எடுத்து செய்வாங்க. டெக்ஸ்டைலும் இந்தியா வழியாக போக ஆரம்பிச்சிடும். பல விதத்துல நல்லுறவு வரும். இதை விட முக்கியமா எந்த முக்கியமான ஒரு நல்லுறவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து இந்த சிலிகுரி காரிடார்ல பிரச்சனை வராது அப்படிங்கிறாங்க. நம்பர் ஒன் பாயிண்ட், அது முக்கியமான பாயிண்ட் என்ன, அந்த சிலிகுரி காரிடாருங்கிறது அந்த சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கதான் வந்து அந்த இதுல வந்து சைனா வந்து ஃபோர்ஸஸை நிறுத்தி வச்சுட்டு இந்தியாவை தானே, அது பூட்டான் அந்த ட்ரை ஜங்ஷன் சொல்லுவாங்க, இங் இந்தியா bangladesh பூட்டான் அந்த ட்ரை ஜங்ஷன், அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஃபாக ஆயிடும் அப்படிங்கிறது நம்பர் ஒன் பாயிண்ட். இரண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்மளுக்கு நார்த் ஈஸ்ட் இருக்குங்களா, அங்க இப்ப நடந்துகிட்டு வர பல விதமான கலவரங்கள், இந்த போக்குவரத்து இப்ப என்னன்னா நம்ம bangladesh வழியா போக முடியாது, இப்ப அதை அப்படியே சுத்திக்கிட்டு தான் போகணும். bangladesh வழியா போக முடியும், இல்லைன்னா போர்ட் வழியா இங்கேருந்து அந்த போர்ட்டுக்கு போயிட்டு சிட்டகாங் போயிட்டு அங்கேருந்து கூட போகலாம். ஸோ இந்த மாதிரி பல விதமான முன்னெடுப்புகள், பாதுகாப்புகள் எல்லாமே வந்து இந்தியாவுக்கு நல்ல முறையில அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப சீக்கிரமாவே வந்துடணும். ஏன்னா ஆகஸ்ட்லேயே எலெக்ஷன் வைக்கணும், ஆறு மாசத்துக்குள்ள நீ வைக்கணுங்கிற மாதிரி யூனுஸ் கிட்ட ஜெய்சங்கர் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது நம்ம என்னத்தெல்லாம் பார்க்கறோம்னா, நீங்க பாருங்க, எவ்வளவுதான் இந்தியாவுக்கு எகென்ஸ்டா bangladesh இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு உதவி தான் செஞ்சிருக்கோம். அரிசி வந்து பதினாறாயிரம் டன் அரிசி கொடுத்துருக்கோம். அதைத்தான் வந்து அந்த அமெரிக்கால மோடியோட மீட்டிங் நடந்த போது பிரஸ்லயே சில பேர் செஞ்சிருக்காங்க. அவங்க bangladesh உங்களுக்கு எகென்ஸ்டா பண்றாங்க, மைனாரிட்டிஸை இவ்வளவு அராஜகத்துக்கு உள்ளாக்குறாங்க, நீங்க வந்து அப்படின்ன போது மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு பார்வையில தான். இப்போ ஆக்சுவலா வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா bangladeshல பல மக்கள், நீங்க என்னைக்குமே வந்து ஒரு கூட்டம் வந்து ஒரு தாக்குதல் நடத்துறதோ அடிச்சு உதைக்கிறதோ இல்ல மக்களை துன்புறுத்துறதோ அந்த கூட்டத்தை மட்டும் பார்க்காதீங்க. பெரிய அளவுல ஒரு கூட்டம் இருக்கு, மக்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்தியாவுக்கு ஆதரவா இருக்கணும், பாகிஸ்தான் வரவே கூடாது. ஏன்னா பாகிஸ்தான் அவங்களை அவ்வளவு துன்புறுத்தி இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எல்லாமே அப்பெல்லாம் ரொம்ப துன்புறுத்தி இருக்காங்க. அதனால அந்த மக்கள் தான் இருக்காங்க. சி மதம் வேற, என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. அவங்களுடைய மத கோட்பாடுகளை சில பேர் ரேடிகல்ஸ்னு சொல்லக்கூடியவங்க தான் நமக்கு பிரச்சனையே தவிர சாதாரண மக்கள் வந்து எடுத்துக்கலாமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கத்தான் வேணும். ஒன்றும் பண்ண முடியாது, அப்படிதான் இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே உலகத்திலேயே அவங்க அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வேற வழி கிடையாது நமக்கு. வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வடக்கு பாத்தீங்கன்னாக்கா சீனா, அதுக்கப்புறம் வெஸ்ட் மேற்குல பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான், கிழக்குல bangladesh, அதுக்கப்புறம் கீழே வந்து சவுத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, இதெல்லாம் வேற இருக்கு. இந்த மாதிரி நம்மளால வந்து பலவித நாடுகளும் ஆபத்து அதனால் வரக்கூடிய ஆபத்துகளும் நம்மளை சூழ்ந்திருக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி தான் போயிட்டு நம்மளோட நல்ல ஸ்திரமா ஆயிட்டா நம்மளை எதிர்க்க முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் நம்ம வந்து கொஞ்சம் கெத்தா காமிக்க முடியும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் போயாகணும். இதை வந்து கேள்வி கேட்கவே முடியாது, இதுக்கு வேற வழி இல்லை. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க. அது மாதிரிதான் இது. ஓகே, வீட்டுல குழந்தை படுத்துதுங்க, அது வந்து உடனே போட்டு இது பண்ணிட முடியுமா? கிடையாது. ஏதாவது சாக்லேட் கிக்லேட் ஏதாவது கொடுத்து சமாதானப்படுத்தி அப்புறம் நம்ம சொல்றபடி கேளுப்பான்னு சொல்லணும் இல்லையா? அப்புறமா வந்து நீங்க உங்க அப்பா அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை அந்த குழந்தைகிட்ட காமிக்கணும். அது மாதிரிதான் இதுவும் பண்ண முடியும், வேற வழி கிடையாது. ஆனா நம்மளை சூழ்ந்திருக்கிற சைனாவை தவிர மூன்று நாடுகளுமே வந்து எல்லா வித சக்திகள்லையும் குறைவு தான் நம்மளை விட. இராணுவமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவங்க குறைவு தான். அது இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியாது. ஆனா வந்து என்னைக்குமே வந்து நீங்க இல்லாத குறைக்கு திருடுறோம், அவன் தானே வந்து ட்ரபிள் பண்றான், அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கணும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இப்ப ப- ஒரு bangladesh இனுடைய நிலைமை இந்த மாதிரி தான் இருக்கு உங்களுக்கு. இதை தவிர எல்லா நிதி உதவிகளையும் நிறுத்திட்டாங்க இல்லையா? அடிமேல் அடி விழுன்னுவாங்க, பட்டக்காலிலே படுன்னுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல பழமொழிகள்லாம். அந்த மாதிரி சுவிஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அவங்க சுவிட்சர்லாந்து நாட்டோட அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து bangladesh உக்கு வந்து எய்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஒரு மில்லியன் டாலர், அவங்க கொரோனார் அதை டாலர்ல கன்வெர்ட் பண்ணி பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. அதை வந்து நிறுத்திவிட்டாங்க அவங்க. அதால உடனே நிறுத்தல, இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சுல கொடுத்துருவோம், இருபத்தி ஆறுல இருந்து அதை நிறுத்திடுவோம் அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான், அது கிடையாது. ஆக மொத்தம் என்னன்னா bangladesh உக்கு வந்து பண பற்றாக்குறைங்கிறது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பாகிஸ்தானை வந்து பெக்கிஸ்தான் தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான். அதே மாதிரி இந்த யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிய பெக்கின்ஸ்கி அப்படின்னு தான் பேசுவாங்க, கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இப்ப கூட பார்த்தேன், சவுதி அரேபியால இருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேரை வந்து பாகிஸ்தானிஸ் வந்து அங்க வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு டீபோர்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க சவுதி அரேபியால இருந்து பாகிஸ்தானுக்கு, பாகிஸ்தான் நேஷனல்ஸ். ஸோ இவங்க எல்லாருமே இப்படிதான். இப்ப வந்து bangladesh இனுடைய நிதி நிலைமை மிக மிக மோசமா இருக்கு. இந்த டயத்துல தான் இன்ஃபிளேஷன், அதாவது பண வீக்கம் நிறைய ஆக ஆக விலைவாசிலாம் கண்ண அப்படின்னு தாறுமாறா எகிரிட்டு இந்தியா ஏதோ அரிசி கொடுத்து உதவிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கோதுமை கொடுக்குறாங்க. இப்ப இப்ப முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்ன, ரெண்டு முக்கியமான பிரச்சனை வந்து சம்மர் ஆரம்பிச்சது. இப்ப நான் வந்து சென்னையிலேயே நான் ஃபீல் பண்றேன், கொஞ்சம் வெயில் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. bangladesh லயும் இப்ப வெயில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேனுங்கெல்லாம் அங்க எலக்ட்ரிசிட்டி கிடையாது. ஏன் எலக்ட்ரிசிட்டி கிடையாது? அதுதான் நம்ம அந்த அதானியோட ஸ்டோரியை பார்த்தோம் ஒரு வீடியோவில். அவர் ரெண்டு பில்லியன் ஒர்த்து போட்டு ஜார்க்கண்ட் கிட்ட ஒரு புது பவர் பிளான்ட் ஆரம்பிச்சு அந்த என்டையர் பவர் கிட்டத்தட்ட எண்ணூறு மெகாவாட் வந்து ஃபுல்லும் வந்து bangladesh க்கு கொடுத்தா கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் பெண்டிங் வச்சிருக்காங்க. ஏதோ ஷேக் ஹசீனா இருந்தபோது கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருந்தது. இவங்க பாட்டுக்கு நாங்க ஒண்ணுமே கொடுக்க முடியாது, ஆனா நீ பவர் மட்டும் கொடுக்கணும்னு அவர் பவர் கொடுக்கறத நிறுத்திவிட்டாரு. இப்ப இப்ப பவர் பிரச்சனை பெரிய லெவல்ல இருக்கு. அதனாலதான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி அங்க பல இண்டஸ்ட்ரி மூடப்பட்டு பொருளாதாரம் மிக வீழ்ச்சி அடைந்திருக்குங்கிறதையும் பார்க்கணும். சரி, இது இப்படி இருக்குங்களா. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட போய் கடன் கேட்டிருக்கு bangladesh. அவங்க கிட்ட ஏதோ வாங்கி கொஞ்சம் அதானிக்கு பணம் கொடுத்துருக்காங்கன்னு கேள்வி நியூஸ் வந்திருக்கு. இதுக்கப்புறங்க இது எலக்ட்ரிசிட்டி ஒரு பிரச்சனை ஆச்சா, அரிசி ஒரு பிரச்சனை. அது இந்தியா ஏதோ மனிதாபிமான அடிப்படையில் எக்ஸ்போர்ட் பண்ண பணம் வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க, சும்மா ஒன்றும் கொடுக்குறது கிடையாது. ஏதோ கொஞ்சம் கன்செஷன் கொடுப்பாங்க. அடுத்தது என்ன பெரிய மிகப்பெரிய அளவுல பிரச்சனை அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா சமையல் எண்ணெய், இந்த எடிபிள் ஆயில், சன்ஃபிளவர் ஆயில், அதுக்கப்புறம் கடுகு எண்ணெய், இதெல்லாம் நார்மல் நார்த்தில் தான் கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நமக்கு அங்கே சாப்பிட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நம்மளாம் இங்கே கடல் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் யூஸ், அவங்க வந்து இந்த கடுகு எண்ணெயை தான் எல்லா சமையலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த எண்ணெய் பிரச்சனை இப்போ பெரிய பிரச்சனையா இருக்கும். மிகப்பெரிய தட்டுப்பாடுல நூறு ரூபாய் ஒரு லிட்டர் எண்ணெய் இருக்கு அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அது கிட்டத்தட்ட இப்ப முந்நூறுரூவா நானூறு ரூபா விலைக்கு போயிடுச்சு. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா ஐநூறு அறநூறுக்கு போயிடும் அப்படிங்கிறாங்க. எப்ப அப்படின்னா ஆச்சு இப்ப மார்ச் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அங்க ரம்ஜான் வருது. ரம்ஜான் வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து எண்ணெய் தட்டுப்பாடு இன்னும் அதிகமாகும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. bangladeshல கடுமையான நிதி பற்றாக்குறை, நிதி நிலைமை ரொம்ப மோசமா இருக்கிறதுனால அவங்க வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் கிட்ட போய் கடன் கேட்டிருக்காங்க. ரெண்டு விதமான கடன் கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் அது வந்து கடனாக கொடுங்க, அது வந்து இப்போ இருக்கிற நிதி நிலைமையில சமாளிக்கிறதுக்காக வேணும். அடுத்ததா ஒரு இன்னொரு அஞ்சு பில்லியன் டாலர் கொடுங்க, மொத்தத்துல ஒன்பது புள்ளி அஞ்சு பில்லியன் பத்து பில்லியன் டாலர். அந்த அஞ்சு பில்லியன் டாலரை நாங்க வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு ரிசர்வா வச்சுக்கிறோம். அதுல மூலமா நாங்க வந்து இம்போர்ட்லாம் பண்ணுவோம்ல, இந்த பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வருது இல்லையா, அதை எல்லாத்துக்கும் அந்த அஞ்சு பில்லியன் டாலரை யூஸ் பண்ணுவோம். அப்புறம் நாங்களும் வந்து டெக்ஸ்டைல்ஸ் அது இதெல்லாம் சணல் அதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சமாளிச்சுப்போம் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இதே மாதிரி ரிக்வஸ்ட் தான் நம்ம ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம். ஸ்ரீலங்கால இதே மாதிரி பிரச்சனை வந்தது. அப்ப வந்து யாரு வந்து அவங்களுக்கு கேரண்டி கொடுத்து காப்பாத்துனது அப்படின்னா இந்தியா தான். ஐஎம்எஃப்க்கு கேரண்டி கொடுத்தாங்க. ஓகே நாங்க பாத்துக்கிறோம், நாங்க கேரண்டி தரோம் அப்படின்னு. அதே மாதிரி மால்டீவ்ஸுக்கும் இந்திய அரசு செஞ்சிருக்கு. இப்ப bangladeshக்கும் இந்திய அரசை தான் எதிர்பார்த்து பார்த்து நிக்க போறாங்க. இந்திய அரசு செய்யும். ஏன்னா நமக்கு வந்து மோடி எப்பவும் சொல்ல மாதிரி சப்கா சாத் சப்கா விகாஸ். ஸோ இதெல்லாம் வந்து பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான இதெல்லாம் இருக்கும் போது bangladesh வந்து இனிமே வேற வழியே கிடையாது. புதுசா எலெக்ஷன் வந்து ஹசீனா தலைவராக வந்து இந்தியாவுக்கு ஓரளவுக்கு எதிர்க்காம ஆதரவா இருந்து சைனாவுக்கு உள்ள விடாம, அதே மாதிரி அமெரிக்காவும் இப்ப கைவிட்டு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கிழக்கு பக்கத்துல இருக்க இந்தியாவின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான செக்யூரிட்டி, சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் ஃபுல்லா முடிஞ்சிடும். இதுக்கு முத்தாய்ப்பா என்ன ஆக போகுதுன்னா, மணிப்பூர்ல ஏற்பட்ட பல சங்கடங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு தீர்வு வந்துகிட்டு இருக்கு. அதை அடுத்த வீடியோல உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு bangladeshல இருக்கக்கூடிய நிலைமை. உங்க கருத்துக்களை பதிவிடவும், கூடவே சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.